பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை ஆறு. உன் சகோதரரும் உன் தந்தை வீட்டாரும் கூட உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். அவர்களும் உனக்கு எதிராக உரக்க கத்தினார்கள். அவர்கள் உன்னிடம் இனிமையாக பேசினாலும் நீ அவர்களை நம்பாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, மாதத்தின் முதல் நாளை ஆரம்பித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு நாம் கடந்து சென்று கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையிலும் உண்மையுமாக உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எல்லையற்றது. எல்லையற்ற அந்த ஆசீர்வாதத்தை நாம் ஒவ்வொரு நாளும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை தக்க வைத்துக் கொள்வது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் இல்லை. ஏனென்றால் சில நொடியிலே நாம் விழுந்து போய்விடுகின்றோம். நாம் கீழே தவறி விழும் பொழுது நமக்கு அடிபடுகின்றது, இரத்த காயம் ஏற்படுகின்றது. அதே போல்தான் நாம் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அப்படியே ஆன்மீக சரிவில் விழக்கூடிய வேளையிலே நாம் பாதிக்கப்படுகின்றோம். இரத்த காயம் ஏற்படும் பொழுது எவ்வாறு மருந்தை போட்டு நாம் அதை சரி செய்கிறோமோ அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம்மை சரி செய்து மீண்டும் அந்த ஆசீர்வாதங்களை தப்பி தப்ப வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார்களா, அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தர அவர் விருப்பப்படுகின்றார். நம்பிக்கை துரோகம் செய்வோருக்கு நடப்பது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலும் கூட பிரியமானவர்களே, அநேக பேருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு காரியம் நம்பிக்கை துரோகம். ஒருவேளை நீங்கள் கூட மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கலாம், அல்லது மற்றவர்கள் யாராவது உங்களோட வாழ்க்கை விளையாடி உங்களுக்கு உற்ற நண்பர்களாக இருந்து நம்பிக்கை துரோகம் செய்திருக்கலாம். இந்த நாளிலே அதை சிறிது நீங்கள் யோசித்து பாருங்கள். எந்த அளவுக்கு அவரோடு நீங்கள் நண்பராக இருந்தீர்கள், உங்களுடைய உறவும் எவ்வளவு மிகவும் ஸ்ட்ராங்காக ஒரு பலனாக இருந்தது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள், கடவுளும் அறிவார். முதல் தவறு அதுதான். அன்பார்ந்தவர்களே, அடிக்கடி நான் நினைத்து பார்ப்பது உண்டு ஒரு செயலை. ஒரு குருவானவர் என்னிடம் சொன்னார், ஃபாதர் ஜேசுகுமார், இந்த உலகத்திலே எல்லோருமே நல்லவர்கள், ஆனால் யாரையும் நம்பாதே என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, நூற்றுக்கு நூறு அது உண்மை. இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த எல்லோருமே நல்லவர்கள். ஆண்டவராகிய கடவுள் அவர்களுக்குள் ஒரு ஆத்துமாவை வைத்து அந்த ஆத்துமா பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக சிறு வயதில் இருந்தே அவர்களுக்கு ஒரு காவல் தூதரை கொடுத்து அவர்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். எனவே தான் சிறு குழந்தைகளை நான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களிடம் அவர் ஆள் அனுப்பி அந்த குழந்தைகளை அவர் அரவணைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்கின்றது? வளரக்கூடிய வேளையிலே எனக்கு எல்லாம் தெரியும், நான் இந்த உலகத்தில் எப்படியும் வாழ்ந்து விடுவேன் என்று சொல்லி கடவுளை விட்டு பிரிந்து நம்முடைய நண்பர்கள் மீதும் உறவினர்கள் மீதும் மனைவி மீதும் கணவர் மீதும் பிள்ளைகள் மீதும் நாம் தாய் தந்தையர்கள் மீதும் அதிகமாக நம்பிக்கை வைக்கும் பொழுது விழுந்து போய் விடுகின்றோம். எனவே தான் யாராவது நமக்கு துரோகம் செய்துவிட்டால், நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சில பேர் தற்கொலை செய்து இருக்கிறார்கள், சில பேர் மன நோயாளிகளாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், சில பேர் எப்படியாவது அந்த நம்பிக்கை துரோகத்திற்கு பதிலாக நான் வஞ்சகம் தீர்ப்பேன் என்று சொல்லி கல்லான நெஞ்சத்தோடு அலைந்து கொண்டு இருப்பவர்களையும் நான் பார்த்து இருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்களை நினைத்து நாம் கலங்கக்கூடாது. ஏனென்றால் இப்படி நம்பிக்கை துரோகம் செய்வதற்கு நாம் தான் அனுமதித்திருக்கின்றோம், நாம் தான் தவறான பாதையில் சென்றிருக்கின்றோம். இது ஒரு புறம் இருக்கட்டும். அப்படி என்றால் ஒரு மனிதனிடம் நாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் நடக்கும் பொழுது அவன் நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தால் என்றால் என்ன நடக்கும்? அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, அவனுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காது. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதாசு முப்பது வெள்ளி காசுக்காக காட்டி கொடுத்தான். நம்ம எல்லோருக்கும் தெரியும், நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக முறை அந்த பகுதியை வாசித்து இருக்கின்றோம். அதே போல் அவனுக்கு பதிலாக இன்னொரு அப்போஸ்தலரையும் அவர் கூட இருந்த பதினோரு அப்போஸ்தலர்கள் சீட்டு போட்டு தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அது பர்னபாஸ் மீது விழுந்தது. அவரை ஒரு பனிரெண்டாவது சீடராக தேர்ந்து கொண்டார்கள். இது எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இந்த யூதாசு மனம் திருந்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவோ முயற்சி செய்தார். எனவே அவர் செய்த முயற்சிகளில் எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தோல்வி அல்ல, யூதாசு தான் தோல்வியில் முடிந்தான். அவன் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முத்தமிட்டு காட்டி கொடுத்தான். அதன் பிறகு அவனுக்கு மன நிம்மதி இல்லை, அவனுக்குள்ள அந்த சந்தோஷம் இல்லை, அவனுக்குள்ள அந்த மகிழ்ச்சி இல்லை.
அந்த ஆன்மீக அந்த உந்துதல் இல்லை, ஆவியானுடைய செயல்பாடு இல்லை, பரிசுத்த தன்மை இல்லை. மனம் சோர்ந்து போனான். ஆண்டவரை ஆண்டவரை விட்டு இரவு நேரத்திலே பிரிந்து போனான். அவன் நேராக சென்று அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று நாம் வாசிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, யாரும் தற்கொலை செய்ய வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. அது அவனாக தேர்ந்தெடுத்து கொண்ட முடிவு. அவனுக்குள் இருந்த அந்த நெருக்கம், அவனுக்குள் இருந்த அந்த மன கஷ்டம் அந்த அவனை இந்த தற்கொலை செய்யும்படியாக தூண்டியது. எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படுகிறீர்களோ, ஒருவன் உங்களுக்கு துரோகம் செய்து விட்டான் என்றால் அதற்கு பல மடங்காக உங்களுக்கு ஒருவன் துரோகம் செய்து விட்டால் அவன் அனுபவிப்பான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதற்காக போராட வேண்டிய அவசியமில்லை. தவறை உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். பாருங்கள், திரு பாடல்கள் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் உற்ற நண்பன், நான் பெரிதும் நம்பினவன், என் உணவை உண்டவன் எனக்கு இரண்டகமாக தன் குதிங்காலை தூக்கினான் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, உற்ற நண்பன், என்னோடு நெருங்கி இருந்தவன், என்னோடு பாரில் வந்து குடித்தவன், என்னோடு சிகரெட்டு குடித்தவன், என்னுடைய வீட்டில் வந்து உணவு அருந்தியவன், நாங்கள் இரண்டு பேரும் சினிமாவுக்கு அடிக்கடி சென்றிருக்கின்றோம், ஒரே பைக்கில் இரண்டு பேரும் செல்வோம், ஒரே காரில் இரண்டு பேரும் செல்வோம், எதை செய்தாலும் தவறு செய்தாலும் நன்மைகள் செய்தாலும் நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதான் செய்வோம். ஆனால் அந்த நண்பன் எனக்கு துரோகம் செய்து விட்டானே என்று மன வருத்தத்தோடும் மனவேதனையோடும் கண்ணீரோடும் இந்த நாளில் இருக்கிறீர்களா? செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நற்கருணை நாதரிடம் திரும்புங்கள், ஆண்டவரிடம் திரும்புங்கள். அவர் உங்களை திடப்படுத்துவார், பலப்படுத்துவார். அதே போல் எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகம் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மானிடா, ஒரு நாடு நம்பிக்கை துரோகம் இழைத்து உனக்கு எதிராக பாவம் செய்தால் நான் கையை நீட்டி உணவின் தரத்தை நிறுத்தி அங்கு பஞ்சத்தை அனுப்புவேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், நாட்டுக்கு நாடு துரோகம் செய்து போர் செய்கிறார்கள் என்றால் அங்கு ஆண்டவர் பஞ்சத்தை அனுப்புவாராம். அந்த நாட்டின் வளங்கள் அழிக்கப்படுகின்றது, அங்கு எதுவுமே உணவு இருப்பது இல்லை, குடிக்க தண்ணீர் இருப்பதில்லை என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் எவ்வளவு இதா இருக்கிறார் பாருங்கள். அவருடைய உள்ளத்தில் எவ்வளவு ஒரு கோபம் இருக்கும் பாருங்கள் இந்த துரோகம் செய்கிறவர்களுக்கு எதிராக. எனவே தயவு செய்து யாருக்கும் துரோகம் செய்யாதீர்கள். ஆண்டவரோடு நெருங்கி இருங்கள். நம்மை ஏமாத்திட்டு போறாங்க, நம்மை துரோ நமக்கு துரோகம் செய்துட்டு போறாங்க. அவர்கள் அவ்வாறு செய்யும் பொழுது அதற்குரிய பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் நாம் ஜெபிப்போமா? நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி, காலை பொழுதிற்காக நன்றி, உமது பிரசன்னத்திற்காக நன்றி, உமது வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, நம்பிக்கை அதிகரித்திருப்பதற்காக நன்றி, எங்களுடைய நம்பிக்கை துரோகிகளை காட்டிக் கொடுத்திருப்பதற்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் செய்த நம்பிக்கை துரோகங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தந்திருப்பதற்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் தவறு செய்தபடியினால் அதே தவறை நாங்களும் பெற்றிருக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களை முழுவதும் மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்வீராக. இனி வாழக்கூடிய நாட்களிலே யாருக்கும் துரோகம் செய்யாதபடி, நம்பிக்கை துரோகம் செய்யாதபடி இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் என் ஆண்டவர் தாமே எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம். தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருமப்பா. எங்களை விட்டு எந்த சூழ்நிலையிலும் வழி விலகி விடாதபடி எங்களை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இந்த நாளிலே ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது ஜெபத்தை கேட்டிருக்கின்றார், நமது குரலை கேட்டிருக்கின்றார், நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், நம்பிக்கை துரோகிகளை அப்புறப்படுத்தியிருக்கின்றார். யாருக்கும் துரோகம் செய்ய வேண்டாம் அன்பார்ந்தவர்களே, அது ஒரு சாவான பாவமாக மாறிவிடும். எனவே இந்த நேரத்தில் தொடர்ந்து அவரிடம் மன்றாடுவோம், அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.